Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அயோத்திக்கு குழந்தை ramar சிலை வந்து தேர்வானது எப்படி, அந்த சிலையோட சிறப்பம்சம் என்னன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறையா வந்து அயோத்தியை பற்றி வீடியோலாம் போட்டுட்ருக்கோம். இதில் அதோட அப்டேட் தான் இது. உலகிலேயே வந்து ஆகச்சிறந்த கலை வழிபாடுகளோட ayodhya ramar கோயில் வந்து அமைக்கப்பட்டது. அதில் வந்து 5 வயது வந்து பாலராமராக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறையா வந்துட்டு சிலைகள்லாம் செய்ய சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து இந்தியாவில் 3 சிலை வந்து செஞ்சுருக்காங்க. அந்த சிலை யார் யார் செஞ்சுருக்காங்க, அதில் எந்த சிலை வந்து தேர்வானுச்சுன்னு நான் சொல்கிறேன். இப்போது கர்நாடகா மாநிலத்தில் மைசூர் மாவட்டத்தில் சேர்ந்த அருண் யோகிராஜ் அப்படிங்கிறவர் வந்து பெங்களூரை சேர்ந்த கணேஷ் பட், அப்புறம் ராஜஸ்தானை சேர்ந்த சத்யநாராயணன். அதாவது யாருன்னா கர்நாடகா மாநிலம் மைசூரில் இருந்து அருண் யோகிராஜ் அப்படிங்கிறவங்களும், பெங்களூரை சேர்ந்த கணேஷ் பட் அவங்களும், ராஜஸ்தானை சேர்ந்த சத்யநாராயணன் ஆகிய 3 பேரும் வந்துட்டு தனித்தனியாக சிலைலாம் செய்கிறாங்க. அதில் கர்நாடகாவில் உருவான 2 சிலையுமே கருங்கல் சிலை, அது வந்து செலக்ட் ஆகலை. ராஜஸ்தானில் வந்துட்டு மார்பிள், அதாவது எப்படின்னா ஒயிட் கலரில் இருக்கிற மார்பிள் கல்லை பயன்படுத்தி ஒரு சிலை செஞ்சுருக்காங்க, அதுவும் இதாகல. ஆனால் மைசூரில் இருந்து செஞ்ச சிலை மட்டும்தான் வந்து செலக்ட் ஆகிருக்கு. தென்னிந்தியாவில் பெரும்பாலும் வந்து கடவுள் சிலை வந்து நெல்லிக்கருன்னு சொல்லுவாங்க. அந்த பாறையோட பேர் அதான் நெல்லிக்கரு பாறை. அந்த பாறைக்கு இன்னொரு பேருன்னா கிருஷ்ணசீலா. அதாவது அயோத்தியில் இருக்க இப்போ 5 வயது பாலராமராக இருக்க போகிற அந்த சிலை செய்யப்பட்ட கல்லோட ஒரிஜினல் பேர் வந்து கிருஷ்ணசீலா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கல் வந்து 10 டன் எடையில வந்துட்டு எடுத்து இது கிட்டத்தட்ட வந்து 300லேருந்து 400 ஆண்டு பழமையானு சொல்கிறாங்க. அந்த கல்லை வந்து தேர்வு செஞ்சு அதில் குழந்தை ராமரை வந்து இப்போ செஞ்சுருக்காங்க. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, சில குறிப்பிட்ட நாள் வந்து சூரிய கதிர் வந்து அந்த ராமரோட முகத்தில் பட்டு பிரதிபலிக்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ராமரோட பக்கத்தில் வந்து எப்படின்னா பரசுராமர், ramar, கிருஷ்ணர், கல்கி, வாமன், நரசிம்மம், கூர்மம், வராகம்னு 10 அவதாரமும், சிலையோட பக்கத்தில் வந்து அனுமான், ஜடாயு எல்லாமே இருக்க மாதிரி வந்துட்டு எல்லாமே தாமரை பீடத்தில் இருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மைசூரை சேர்ந்தவரோட ராமரை தான் வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. இது எதனால் அப்படின்னா, இந்த கிருஷ்ணசிலா கல் வந்து அபிஷேகம் பண்ணும்போது பின்னாடி எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் நாளாக நாளாக இந்த கல் இன்னும் இறுக ஆரம்பிக்கிறதுனால அந்த கிருஷ்ணஷீலாங்கிற கல்லை வந்துட்டு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சூஸ் பண்ணி அதை வந்துட்டு மெயின் கருவறையில் பாலராமரை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து அந்த கல் சூஸ் பண்ணதுக்கான காரணம். நீங்களும் வந்து வாழ்க்கையில் இந்த கோயிலுக்கு ஒரு நாள் போய் பார்த்துட்டு வாங்க. Okay friends, thank you.